நடைப்பயிற்சி நடைப்பயிற்சி எப்படி செய்யணும், எத்தனை மணி நேரம் செய்யணும், எப்படி செய்தால் பலன் அளிக்கும், அதனால் என்னென்ன பயன்கள், அந்த விஷயத்தை இன்னைக்கு பார்ப்போம். நடைப்பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்பவும் முக்கியமானதுங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து எப்படி மற்ற பழக்க வழக்கங்கள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய நடைப்பயிற்சி பயணத்தையும் டெய்லியும் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி அதையும் செய்ய நம்ம முயற்சி செய்யணும், முயற்சிக்கணும். ஒரு நிகழ்வு, காலையில் எழுந்திருத்ததும் ஒரு ஹாட் வாட்டர் மீடியம் சூட்டில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் குடிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய நடைப்பயிற்சியை தொடங்கலாம். தொடங்கும் போதே ஒரு ஸ்லோவாக, அதாவது மெதுவாக நடக்க ஆரம்பித்து அப்புறம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கலாம். இப்படி வேகமாக எவ்வளவு நேரம் நடக்கணும்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம்னாச்சு தொடர்ந்து கையை காலை வேகமாக ஆட்டிட்டு அந்த உங்களுடைய பாடி அசைவுகள் எல்லாம் வேகமாக இருக்கணும். பிரிஸ்க் வாக்கிங் சொல்லுவாங்க. வேகமாக கையை காலை ஆட்டிட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கணும். அப்படி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து வேகமாக கையை காலை ஆட்டிட்டு நடக்கும்போது தான் உங்களுக்கு அந்த முழு பலனும் கிடைக்கும். இந்த முழு பலன் கிடைக்கணும்னா முடிஞ்ச வரைக்கும் ஏர்லி மார்னிங், அதாவது எட்டு மணிக்குள்ளே நீங்கள் மேக்சிமம் வாக்கிங் போய்க்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்சிஜனை கொடுக்கும். ஏன் சொல்கிறோம்னா, ஆக்சி நடக்கும்போது ஆக்சிஜன் வந்து உங்கள் உடம்புல வந்து ஆக்சிடேஷன் நடக்குது, ஆக்சிஜன் ஏற்றம் நடக்குது. ஒவ்வொரு செல்லும் தன்னை ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு புதுப்பிக்குதுங்க. அப்படி புதுப்பிக்கிறதுனால வந்து கார்பன் டை ஆக்சைடுங்கிற நச்சு வந்து உள்ளிருந்து வெளியே வந்துட்டு ஆக்சிஜன்கிறது ஒவ்வொரு செல்லுக்கும் போகிறதுனால ஒவ்வொரு செல்லும் புத்துயிர் பெறுதுங்க. அதனால் வந்து அந்த ஒரு ஏர்லி மார்னிங் சரியா அஞ்சு மணி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பண்ணால் இன்னும் நல்லது தான். ஆனால் வந்து முடியாதவங்க எட்டு மணிக்குள்ளே உங்களுடைய மார்னிங் வாக்கிங்கை முடி முடிச்சுக்குங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேகமாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறாயிரம் ஸ்டெப்ஸுனாச்சு முடிக்கிற மாதிரி உங்கள் ஸ்மார்ட் வாட்சில் அல்லது உங்களுடைய மொபைலில் பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு பாடிக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுக்கும். இப்படி தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக பண்ணி.